ஆக்சுவலாக குவைத்லேயும் நாங்கள் பறக்க போகிறோம், செம்மையாக ட்ரிஃப்ட் பண்ண போகிறோம். So wait and see. So இந்த வாட்டி செம பிக்கப்பாக இருக்குங்க. Come on, guys! இடத்தையே ஏறு உருண்டாச்சு. ப்ரோ ப்ரோ வராத வராத வராத. Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். ஆக்சுவலாக குவைத்லேயும் நாங்கள் பறக்க போகிறோம்.
பறக்கிறோம், பறந்தே ஆகுறோம், பறந்தே ஆகுறோம், பறக்கிறோம்.
வேற மாதிரி இருக்கு. ஆக்சுவலா இந்த வண்டி எங்களை வச்சு இழுக்கலையா இல்ல எங்களுக்கு ஓட்ட தெரியலையான்னு தெரியல. பயங்கரமா இருக்கு. இப்போ குவைத்ல பக்கி ட்ரை பண்ண போறோம். செம்மையான பக்கி ரைடு. இந்த சவுண்ட்லாம் எப்படி இருக்கும்னு தெரியல. ஃபர்ஸ்ட் டைம் பக்கி ஓட்டுறேனா, அதனால நம்மளால எப்படி இதை ஹேண்டில் பண்ணணும்னே தெரியல. ஸோ இந்த சைடு தான், இதுதான் ஆக்சிலேட்டரு அண்ட் then brake இதுதான். இங்க நிறைய கிட்ஸு ரகலை விட்டுக்கிட்டு இருக்காங்க. நமக்கு வந்து வண்டி ஓட்ட தெரியாதனால கஷ்டத்துல இருக்க. இந்த வண்டி நம்மள வேற வச்சு இழுக்க மாட்டேங்குதுங்க. இங்க பாருங்க என்ன மாதிரிலாம் ஓட்டுறாங்க, நமக்கு தான் ஓட்ட தெரியல. ஆக்சுவலா இந்த பக்கி ஓட்ட எங்க வரணும் அப்படிங்கிற லொகேஷன் டீட்டெயில் எல்லாம் நான் போக போக சொல்றேன். பயமா இருக்கு. ஸோ இந்த பக்கியை வந்து கண்ட்ரோல் பண்றதுங்கிறது ஒரு பெரிய இதா இருக்கு. இதோட ரேட் வந்து ஹாஃப் அன் ஹவருக்கு 3.5 தினாரு 4 தினார்லாம் சொல்றாங்க. ஸோ வந்து ஆனால் பேரம் பேசி வாங்கிக்கணும். ஸோ நம்ம இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம்ல, அதனால இதாக இருக்கு. இங்க பாருங்க, இங்கெல்லாம் ரண கொடூரமா ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு தான் ஓட்ட தெரியாம இருக்கும். ஸோ நம்ம பக்கி ஓட்டுவோமா? ஆனா வண்டி பிக்கப்பே இல்லை சுத்தமா. நம்ம நினைக்கிறது ஒன்னா இருக்கு, ஆனா இங்க வந்து பார்த்தா தலைகீழ இருக்கு. பிக்கப்புங்கிறது ரொம்ப கம்மி, நம்மளை வச்சு இழுக்க மாட்டேங்குது. ஒரு லெவல் போன பிறகுதான் அதுவா மூவ் ஆகி போகுது.
ஸோ ஆக்சுவலாக இங்கே பக்கி செம்ம சூப்பராக இருக்குங்க. வந்தால் செம்மையாக என்ஜாய் பண்ணலாம், ஜாலியாக ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் வரும்பொழுது. ஸோ இப்போ நம்ம செம்மையாக ட்ரிஃப்ட் பண்ண போகிறோம். ஸோ வெயிட் அண்ட் சி. நல்ல ஒரு ஜாலியான ரைடுங்க. ப்ரோ இந்த ஆக்சிலேட்டர் கொடுத்துருந்தாங்கன்னா செம்மையாக இருந்திருக்கும்ல.
ப்ரோ. இதே ட்ரிப் பண்ணு ப்ரோ.
நல்லா இருக்கா? சேஞ்ச் பண்ணுமா?
சேஞ்ச் பண்ணு, சேஞ்ச் பண்ணு. வா வா.
ஓகே. ஸோ ஆக்சுவலாக வண்டி சேஞ்ச் பண்ண போகிறோம். அந்த வண்டி நல்ல பிக்கப் பயங்கரமாக இருக்குது. ஸோ இந்த வண்டியில் நம்ம உட்காந்து இதான் ஆக்சுவலாக நாங்கள் எடுத்திருக்கிற ரெண்டு வண்டி பக்கியுமே லைக் this. So இதில் நம்ம கேமராவை வைக்க தாங்க இடம் கிடையாது. ஸோ நான் ஆக்சுவலாக இதுக்கு வந்து ஒரு தொப்பி வச்சிருக்கேன். அந்த தொப்பியை எடுத்து வரதுக்கு பிளானே மறந்துட்டேன். மறந்தனால என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ஆக்சுவலா நம்ம வந்து வண்டியை சேஞ்ச் பண்ணுவோம்.
ஓ ரெடியா? ஓ ப்ரோ ப்ரோ செம்மையா இருக்குது, செம்மையா இருக்குது.
சொல்லு சொல்லு.
ஸோ இந்த வண்டி செம பிக்கப்பா இருக்குங்க. பயங்கர பிக்கப் இந்த வண்டி. ஸோ ப்ரோ வேற மாதிரி இருக்கு. ஸோ ஒரு அல்டிமேட்டான பக்கி ரைட் தான் அது. இங்கதான், வேற எங்கேயுமே கிடையாது. குவைத்ல என்ன பொறுத்த வரைக்கும் செம சூப்பரா இருக்கு. எங்க போய் உழுவ போறோம் தெரியலையே. ஸோ உண்மையா சொல்றேன், நீங்க வந்து குவைத்ல இருந்தீங்கன்னா இந்த பக்கி ரைடை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஒரு அல்டிலாம் கிடையாது, அதுக்கும் மேல. ஸோ இப்போ பாருங்க நம்மளோட ரைடு. ஐயோ கமான், ஐயோ கண்ட்ரோல மீறி போகுது. ஸோ என்னங்க இது, எல்லாம் மீறி போகுதுங்கும் போது இதெல்லாம் கையை விட்டுட்டு போயிடும் போல. ஸோ அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கு. பயங்கரம் இல்ல, என் தலைவன் சொல்ற மாதிரி பயங்கரம். ப்ரோ என்ன ப்ரோ இப்படி இருக்கு இந்த வண்டி?
அவன் இருக்குல்ல வண்டி ஒண்ணுமே இல்ல.
ப்ரோ அது பிக்கப் இல்ல. ஓ இந்த வண்டி செமையா இருக்கு ப்ரோ, அல்டிமேட்டு. சொல்ல வார்த்தை இல்லை ப்ரோ. ஒரு ஃபன் பண்ணணும்னு நினைச்சீங்கனாலோ இல்லை என்ஜாய் பண்ணணும்னு நினைச்சீங்கனாலோ இந்த பைக்கை எடுத்துட்டு ரவுண்ட் அடிங்க. ஒரு குவைத்தில் இந்த மாதிரி ஸ்பாட் இருக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. நான் சொல்றேன், வாங்க என்ஜாய் பண்ணுங்க, ஃபன் பண்ணுங்க.
இடத்தையே ஏறு உருண்டாச்சு. ஸோ இங்கே பாருங்க இந்த இடத்த எப்படி இருக்குது. ஸோ நான் வரும்போது பிளைனாக இருந்த இடத்துல அப்படி ரவுண்டு போட்டு ரவுண்டு போட்டு ஒரு மாதிரி செம்ம சூப்பரான பிளேஸு, செம்மையாக இருக்குது. ஸோ நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸு ஆர் ஃபேமிலி இல்லை குழந்தைகளை கூட்டிகிட்டு வரதா இருந்தாலும் இந்த இடம் ஒர்த்து ஸ்பாட்டு. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எனக்கு வந்து கீழெல்லாம் இறங்கி நிற்க மனசே இல்லை. ஏன் இர்ஃபான் சொல்கிற மாதிரி தான் பறகுறோம் பறகுறோம் பறந்தே ஆகுறோங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா அவ்வளோ ஒரு அல்டிமேட்டு ஸ்பாட் இது. நம்ம ஸ்பீடு நம்ம கையில் இல்லை ஆக்சுவலாக சொல்ல போனால். ஆனால் இங்கே நான் மட்டும் இல்லை, ஸோ இந்த மாதிரி கிட்ஸு ஸோ எல்லாரும் வராங்க. ஸோ நம்மளோட தலைவர் வராரு.
ஏ ப்ரோ, வண்டி சேஞ்ச் பண்ணிப்போமா? ஓகே.
இப்போ நாங்கள் கிளம்பிட்டோம். ஐயோ ப்ரோ, இந்த மாதிரி கார் வருது ப்ரோ. அப்பா பக்கி ஓட்டுற ரோட்ல ஏம்பா கார்லாம் ஓட்டுறீங்க? இதெல்லாம் ரொம்ப தப்பு இல்லையா? ஆக்சுவலா இது வந்து ஒரு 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 உண்மையா சொல்லணும்னா கிட்ஸு வந்து விளாட்ற ஒரு அல்டிமேட்டான பிளேஸு. இங்க நம்மளும் வந்து விளாட்றோம் அப்படிங்கும் பொழுது செம சூப்பரா இருக்கு. இங்க இது மட்டும் இல்ல, குதிரை இருக்கு. நீங்க வந்தீங்கன்னா குதிரையில போகணும்னு நினைச்சாலும் இங்க குதிரையில போயிட்டு ஜாலியா ஃபன் பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம் லைஃபை. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், இங்க நம்ம வரோம் அப்படின்னா வேலைக்கு மட்டும் இல்லாம இந்த மாதிரி இருக்கிறதையும் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். சில பேர் சொல்லுவாங்க, நீ வந்து என்னப்பா கடையில வெளியே வேலை செய்யற, உன்னால இதெல்லாம் போக முடியுது, ஸோ எங்களால இதெல்லாம் போக முடியல அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. நம்ம மனசு வச்சோம் அப்படின்னா நம்ம எங்க வேணாலும் போகலாம். ஸோ போறோம் போறோம் பறக்குறோம். ப்ரோ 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 வராத வராத வராத. ஐயோ அங்க யாரோ உழுந்துட்டாங்க. ஓ my God, அங்க உழுந்துட்டாங்க ப்ரோ, அங்க யாரோ உழுந்துட்டாங்க பக்கியில போனவங்க. ஸோ இந்த பைக்கில் இப்படிதான் நம்ம தலைவன் இர்ஃபான் மாதிரி பறக்குறோம் பறக்குறோம் பறந்தோம் கீழே தான் உழுவோம் போல. ஏன்னா பயமா இருக்கு. ஸோ நாங்கள் வந்து ஹாஃப் அன் அவர் எடுத்திருந்தோம். இதோட காஸ்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.5 KD. வந்து பேரம் பேசினா 3 KDக்கு எடுக்க முடியும். பட் ஆனால் நாங்கள் இருந்த இடத்துல பேரம் பேச முடியாத சுச்சுவேஷன், அதனால எங்களால் எடுக்க முடியல. நீங்கள் இந்த மாதிரி வந்தீங்க அப்படின்னா நல்லா பேரம் பேசி பக்காவாக எடுங்க. அப்பதான் நம்மளால இந்த மாதிரிலாம் பயங்கரமாக ஃபன் பண்ணி பார்க்க முடியும். அல்டிமேட்டா இருக்கு இந்த லொகேஷன் அண்ட் then இந்த ஸ்பாட்டு. உண்மையா சொல்றேன், ஒர்த்து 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 வருமா ஒர்த்து அப்படிதான் இருக்குது. ஸோ நாங்கள் இப்போ வண்டியை ஒப்படைக்கிற டைம் அரை மணி நேரம்லாம் பத்தல, ஒரு மணி நேரம் எடுத்தோம்னா நல்லா ஜாலியாக செம்மையா என்ஜாய் பண்ணலாம் இந்த ஸ்பாட்ல.
ஸோ நாங்கள் வண்டியை பார்க்கிங் போட போகிறோம். ஸோ ஃபைனலாக எங்களோட வண்டியை பார்க் பண்ணியாச்சு. ஆஃபும் என்ன ப்ரோ ஆஃப் ஆகலை வண்டி?
வச்சு நீ வா.
அவங்க தான் ஆஃப் பண்ணுவாங்களா? ஸோ அவங்க ஆஃப் பண்ணிப்பாங்க. ஸோ உண்மையாக செம சூப்பராக இருந்துச்சு, ஒர்த்து. நாங்கள் ரெண்டு பேரும் 7 கேடிக்கு போனோம், அல்டிமேட்டு ஒர்த்து.
ஆக்சுவலாக இந்த இடத்தோட Location எங்கே இருக்குது அப்படின்னா கப்து பிளே கிரவுண்டு பக்கி ரைடுன்னு சொல்லிட்டு நீங்கள் கூகுளில் போட்டாலே இந்த இடத்தோட Location வந்துடும். நேராக இங்கே வந்துடலாம்.
ஸோ இந்த இடத்துல ஃபுல்லாகவே இந்த மாதிரி குதிரை இந்த மாதிரி தான் இருக்குது.
ஸோ இங்கே வந்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி பேரம் பசி வாங்கிங்க, எடுத்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் சுற்றுனீங்கன்னா நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். ஓகே காய்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். பை பை, see you. நான் உங்கள் Naanum Vlogger.